தெலுங்கானா மாநிலம் செகந்திராபாத்தில் இருந்து சென்னைக்கு பேருந்தில் கடத்தி வரப்பட்ட 1500 போதை மாத்திரைகளை தமிழக ஆந்திர எல்லையில் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். போதை மாத்திரைகளை கடத்தி வந்த 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக ஆந்திர எல்லையான எலாவூர் ஒருங்கிணைந்த சோதனை சாவடியில் ஆரம்பாக்கம் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது செகந்திராபாத்தில் இருந்து சென்னை செல்லும் தனியார் பேருந்தில் சோதனையிட்ட போது சந்தேகத்திற்கிடமாக இருந்த பை ஒன்றில் 1500 நைட்ரோவிட் என்ற போதை மாத்திரைகள் இருந்தது கண்டறியப்பட்டது. அவற்றை கடத்தி வந்த சென்னை அம்பத்தூரைச் சேர்ந்த விஷ்ணு பிரசாத் வயது 23 மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சுரேந்தர் வயது 24 ஆகியோரை கைது செய்தனர். விசாரணையில் ஆந்திராவில் இருந்து கடத்தி சென்று சென்னையில் விற்பனை செய்வது தெரிய வந்தது. இது குறித்து ஆரம்பாக்கம் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.